வெல்கம் டு மை ட்ரீம் ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷன் இனி நம்ம பார்க்க ஒரு அப்டேட்னு பார்த்தீங்கன்னா சென்னை கஸ்டம்பர்ஸ் மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்த உடனே லைக் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அமைச்சிருக்க ஒரு சூப்பரான ஈஸ்ட் ஃபேசிங் டூ பிஹெச்கே ப்ராபர்ட்டியோட அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம் அதாவது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏர்டில் எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான டூ பிஹெச்கே ஈஸ்ட் ஃபேசிங்கோடு தான் நம்ம பார்த்துட்டுருக்கோம் இந்த வீடு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு நீங்கள் நாளைக்கே கூடிய தான் இந்த ப்ராபர்ட்டி வந்து அமைச்சிருக்கு இந்த லொக்கேஷனை எதுக்கு உங்களுக்கு பார்த்த உடனே பிடிக்குன்னு சொன்னோன்னா நம்ம மீஞ்சூர்லேருந்து திருப்பதி போகக்கூடிய பைபாஸ் வந்து இந்த ப்ராபர்த்திக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டரில் வந்து கிராஸ் ஆகுது அந்த வியூவை நீங்கள் இப்போ ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள் இதில் நீங்கள் பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ஏக்கர் வந்து லே அவுட் வந்து ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிலேயும் கான்செக்ஷன் போயிட்டுருக்கு நம்ம கிட்டே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா டைப் பண்ணி வீடுகளுமே ரெடி ரூ மோவிலையும் சரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் சரி நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம கிட்டே பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து இருக்குது டபுள் பெட்ரூம் பார்த்திங்கன்னா ட்வெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நம்ம அவைலபிள் இருக்குது இன்னொரு சூப்பரான அப்டேட்டாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேப்பாட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட்டு நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் பத்து வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸில் நாலு வீடு வந்து ஒர்க் ஆன் ப்ராசஸில் போய்ட்டுருக்கு டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ பட்ஜெட்டில் நாலு வீடு வந்து அவைலபிளாக இருக்குது அரை கிரவுண்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வீடு வந்து அவைலபிளாக இருக்குது வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா சேம் உங்களுக்கு அந்த ஒன் ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க வேப் பட் நம்மளோட நேட்டிவ் தான் நம்ம தங்கியிருக்க வீடு நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வாக்கு மட்டும்தான் லைஃப் லாங்ஸ் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம் ஃபஸ்ட் இடம் பாத் செட் ஆகட்டும் பத்து இடம் பாத் செட் ஆகட்டும் அது நம்ம வேலை இல்லை கார்டன் பிளேஸில் தான் இருக்குது எத்தனையோ கன்செக்ஷன் பார்க்க போகிறீங்க என்னோட கன்செக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள் தண்ணி நல்லா இருக்கும்னு செக் பண்ணி பாருங்கள் இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் நம்ம வீடு வாங்குறதை பற்றி யோசிக்கலாம் நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் பஜரங் இன்ஜினியரிங் காலேஜ் கார்மால் பப்ளிக் ஸ்கூல் இந்த பைபாஸ் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் இந்த எல்லா சர்க்கிளையுமே பண்ணிகிட்டு இருக்கோம் ரெடி டூ மூவ்லையும் இருக்குது இல்லை சார் எங்களுக்கு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை உங்கள் கிட்டே லேண்ட் ஏதாச்சும் இருக்குமா அதில் நாங்கள் எங்களோட விருப்பப்படி கன்செகன் பண்ணிக்கிறோம் கேட்டாலுமே நம்ம கிட்டே வேக்கண்ட் லேண்டும் அவைலபிளாக இருக்குது அதில் உங்களோட விருப்பப்படி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விடு பக்கத்துலேருந்து பார்த்து உங்களுக்கு திருப்தியாக நம்ம கன்செக்னும் பண்ணித்தரலாம் இதுன்ற யூஸ் பண்ணிக்கோங்க இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபேமிலி சர்க்கிளில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நானும் என்னோட சைட்டில் பண்ணிடுறேன் வச்சிருக்க டீட்டெயில்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்